வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் இந்து அறநிலைத்துறை சேர்ந்த சிவன்மலை கோயில் அடிவாரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபங்களில் என்ன ஜாதி என்று கேட்டு தாழ்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு திருமண மண்டபம் வாடகைக்கு கொடுப்பதில்லை. இவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து மண்டப உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் காளிமுத்து அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தார்.
காங்கேயம் வட்டம் சிவன்மலை கிராமம் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான சிவன்மலை கோயிலில் பழமை வாய்ந்த நூற்றாண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த சிவன்மலை கோயிலில் அனைத்து சமுதாய மக்களும் லட்சக்கணக்கான அனைத்து சமுதாய மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் வந்து சென்று வழிபாடு வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் சிவன்மலை கோயில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு திருமண மண்டபங்களும் தனியார் திருமண மண்டபங்களும் இன்று வரையிலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தர மறுத்து வருகிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் சென்று திருமண மண்டபங்கள் கேட்டால் என்ன சாதி என்று கேட்டு எஸ்சி சமூகம் என்றால் எஸ்சி சமுதாயம் என்றால் நாங்கள் ஒருபோதும் மண்டபம் தரமா தரமாட்டோம் என்று சொல்லி தர மறுத்து விடுகிறார்கள். இந்த நிலையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மண்டபங்களை தர மறுக்கின்ற மண்ட உரிமை மண்டப இருபத்தி ஒரு தனி தனியார் மண்டப உரிமைகளை ரத்து செய்தும் இருபத்தி ஓரு தனிமா இருபத்தி ஓரு தனியார் மண்டப உரிமையாளர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க எடுக்க கோரி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். நடவடிக்கை தவறும் பட்சத்திலே ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.